வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக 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 என வரவேற்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி எட்டாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மூணு மாடு விற்பனை. இந்த மூணு மாடு, இந்த செவலை மாடு நம்ம நேற்று போட்டிருந்த மாடெல்லாம் நல்ல மாடுங்க. காலையில் ஒரு ரெண்டரை, சாயங்காலம் ஒரு ரெண்டரை, அஞ்சு லிட்ரு இப்போ அளவுக்கு வருது. பக்குவம் பண்ண பண்ணால் கண்டிப்பாக வந்து மாடு பால் கூடும். மாடு நல்லா பெருவெட்டுங்க. சுழி சுத்தமான மாடு. சுழி சுத்தம் நம்ம எதுக்கு சொல்கிறோம்னா, நாளைக்கு நீங்கள் விற்கிற அன்னைக்கு ஒரு பொருள் வந்து வாங்குறவங்க விலையை குறைச்சி சொல்லுவாங்க. அதுக்காக தான் சுழி சுத்தம் சொல்கிறோம். இன்னும் வேறு எந்த தப்புக்கோ அதெல்லாம் கிடையாதுங்க. மாடு நல்லா தெளிவான மாடு, கொண்டு போய் கறங்க. இது நம்ம இருபத்தையாயிரரூவா ரேட்டு போட்டிருந்தோம். ஒரு ஆயிரரூவாயை குறைச்சிட்டு இருபத்தி நாலாயிரத்துக்கு உங்களுக்கு நான் தர்றேன். மாடு கடை எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. தெளிவான மாடு, கொண்டு போய் நல்லா சந்தோஷமாக நீங்கள் கறக்கூடிய மாடு. ஒன்றும் தப்பு சொல்கிறக்கே வாய்ப்பு இல்லாத மாடுங்க. நல்லா கொண்டு போய் கறக்கு. செனை உறுதி கிடையாது. அடுத்து ரெண்டாவது மாடு, இது இருபத்தி நாலாயிரம் போட்டிருந்தேன். இதுவும் பார்த்தீங்கன்னா பால் மூணு ரெண்டையாக வரும். ரெண்டரை ரெண்டைக்கு நான் சொல்கிறேன்ப்பா. இது எல்லாமே என்கிட்ட ஒரு நேரம் கட்டி ஒரு நேரம் அங்கிட்டு போனால் கட்டி கிடக்குது. அந்த மாதிரி தான் இருக்குது. பால் நாலு காம்பளி அதெல்லாம் சூப்பராக ஓர் சவரு. இது பால் ஒரு ரெண்டரை ரெண்டரைக்கும் கூட வச்சுக்கோங்க. இது இருபத்தி மூணாயிரம்னா கூட தர்றேன், ஆயிரம் ரூபாய்க்கு குறைச்சிக்கிட்டு. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. செம்பூத்து, இதுவும் சென்னையை உறுதி இல்லை. இளஞ்சனையாக இருந்தால் உங்களுக்கு வாய்ப்பு, இல்லைனால் நீங்கள் அடுத்து ஊசி கீசி போட்டு நிப்பாட்டுங்க. மாடெல்லாம் ரெண்டாம் நேற்று கிடையாது. நல்லா ப பல்லெல்லாம் அப்படியே வாச்சியாக இருக்குது. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க, தர்றேன். மாடு இருக்கிற இடம் சொல்லிவிட்டேன். என்னோடய ஃபோன் நம்பர் இன்னொருக்கான் சொல்லிடுறேன், தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சி இருபத்தி ரெண்டு. Radhakrishnan Farms டூவிலையும் நான் வீடியோ போட்டிருக்கேனுங்க. அந்த இன்னொரு மாடு பத்து பதினோரு ரூபாய்க்கு போட்டிருந்த மாடை, அந்த மாடை பார்த்தீங்கன்னா இப்போ இது விலையை ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். இதோட விலை பதினோராயிரம் நான் போட்டிருந்தேன். இப்போ கறந்து காமிக்க போகிறேன். ஏன்னா ஒவ்வொருத்தரும் கறக்கிறத பார்ப்பாங்க, இல்லாட்டி வீடியோ விட்டுருவாங்க. அதுக்காக கறந்து காமிக்க போகிறேன். வேணுங்கிற மட்டும் இதை பாருங்கள். நான் கறக்கிறத எப்படி ஓடுற மாதிரி தெரியும், ஒடியார மாதிரி. மாடு கொஞ்சம் இளைச்ச மாடு தான். ஆனால் கறவைக்கு எப்படி நிற்கிது, காம்பெல்லாம் வெடிச்சு கிடக்குது பனிக்கு. கிராஸ்னால் பார்த்தீங்கன்னா காம்பெல்லாம் நல்லா நெடுக. விளக்கெண்ணெய் மஞ்சள் பொடி நாலு நாளைக்கு போடணும். மேப்பு தண்ணி குடிச்சிட்டு நல்லா இருக்குது. இதோட குழந்தை குட்டிகள்லாம் நல்லா இருக்குது. ஒரு நாலஞ்சு புள்ள பற்றி நான் சொன்னேன். அதாவது நம்புறவங்க நம்பாதவங்க நம்பாதவங்க இருந்தாங்க. இப்போ நான் கறந்து காமிக்க போகிறேன் பாருங்கள். பதினோராயிரம் தான் இந்த மாடு. வேணுங்கிறனால கொண்டு போய் சந்தோஷமாக ஒரு குடும்பத்துக்கு ரெண்டு பிள்ளை குட்டிகள் காப்பாற்று.
அதை எப்படி நான் கிட்ட போயில ஓடுது, அதை எப்படி பக்குவமாக கறக்கிறேன்னு பாருங்கள். வேறு ஒன்றும் அணைச்சி கறக்கிறதோ அதெல்லாம் எதுவும் தேவையில்லை. என்னமோ அதில் அந்த காம்பு எடுப்புக்கு என்னமோ பண்ணுறாங்கன்னு ஓட்டுப்பா புது கடைக்கு அது எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து எங்கேயோ வந்து சேருது இல்லைங்க. அந்த அபியாசத்துக்கிட்ட வேணுங்கன்னா கூட தொடர்பு கொள்ளுங்க. இதையும் தர்றேன், பதினோராயிரத்துக்கு நான் தர்றேன். இது ஒருத்தர் கேட்டுட்ருக்காருப்பா, அந்த சேனல் போடுறத பார்த்துட்டு அவருக்கு முடிஞ்சிட்டாலும் நான் வித்தாச்சுன்னு சொல்கிறேன். இல்லைனாலும் உங்களுக்கு தர்ற பதினோராயிரத்துக்கு பால் இப்போ முக்கால் லிட்டராட்டம் வந்துருச்சு. அரை லிட்டருன்னு சொன்னாலுங்க, அரை லிட்டருன்னு இப்போ முக்கால் லிட்டர் வந்துருச்சு. உங்களுக்கு காம்பு தொடையில் வந்து மூக்கு ஒரு கையில் பிடிச்சிட்டு அப்படியே கொஞ்சம் பக்குவம் பண்ணிவிட்டு கொஞ்சம் எண்ணெயை அப்படியே தொட்டுக்கிட்டு எல்லாம் ஒரு கூச்சந்த மணி கூச்சங்க. இப்போ இந்த ரெண்டு நாளாக ரெண்டு நேரம்தான் வந்து என்கிட்ட பார்த்தீங்கன்னா மாட்டு தீவன தண்ணியே குடிக்குது. அதுக்கடையில் மாட்டு தீவன தண்ணியே தொடாமல் பச்சை தண்ணி குடிச்சிக்கிட்டே இருந்துச்சு. அப்போ நீ மாட்டு தீவன தண்ணி குடி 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 குடிக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பால் கூடும். பக்குவமாக எண்ணெய் தொட்டு தாராளமாக கறக்கலாம். நல்ல முறையாக கறக்கு. அவர் அந்த Radhakrishnanfarms டூவில் போட்டிருந்தேன், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதை பார்த்துட்டு அவர் கூப்பிட்டாரு. ஒரு ஐநூறாயிரத்தில் வித்தியாசம் இருக்குது. கொடுத்தாச்சுன்னா நீங்கள் கேட்டிங்கன்னா கொடுத்தாச்சுன்னு சொல்கிறேன். கொடுக்கலின்னா உங்களுக்கு நான் தர்றேன், கொண்டு போய் பக்குவமாக கறங்க. எப்படி நின்றுச்சுன்னு பாருங்க, என்ன ஆட்டமாயிடுச்சு. இந்த காம்பு கை வைக்க வரைக்கும் என்னமோ ஏதோ ஒன்று அந்த கிராஸ்னால். நன்றி, வணக்கம். தொடர்ந்து Radhakrishnanfarms-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வித்தாச்சுனாலும் வித்தாச்சுன்னு சொல்கிறேன், விற்கலினாலும் உங்களுக்கு ஃபோன் எடுத்து தக்க பதில் சொல்லப்படும். ராதாகிருஷ்ணன் அதுக்காக நைட்டும் பகலும் ஆமாம் போனால் ஆகிற போனுகள் வருங்க, ஆகாத போனுகள் வரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு எடுத்துருவேன். வித்தாச்சு அப்படின்னு பட்சத்தில் தான் எடுக்காமல் விடுவேன். முடிஞ்ச அளவுக்கு எடுத்து பேசிடுவேன். Radhakrishnanfarms-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுத்து தொடர்ந்து வீடியோக்கள் கம்மியான ரேட்டில் வரும், பாருங்கள். நன்றி, வணக்கம். ஆட்டம் அப்படியே நின்று எப்படி எறும்பு கடாவாட்டு நிற்குதுன்னு வரும். எந்த மாடுமே உதைக்கிற மாடு இப்படித்தான். அது உதைக்கிற மாடுக துண்டை தெரிய இது அதுகளுக்கு உண்டான அளவுக்கு தாராளமாக கறக்கு. இதெல்லாம் ஒரு குடும்பத்தையே காப்பாற்றிருக்கு. இன்றைக்கி என்னமோ அதுக்கு நிலம முடியாமல் உங்கள் வீட்டு வரலாம் ஒரு சொல்லு கேட்குது. இப்போ அது ஒவ்வொருத்தரும் நேற்று சொன்னாங்களுங்க, வீட்டுக்கு போகிறதோ அது இதுன்னு. அதுக்கு நான் சொல்கிறேன், உங்களை சொல்ல தங்கட்டமாக நினச்சிக்காதீங்க. பார்க்குறேன், அவர் பிடிச்சாருனாலும் பிடிக்கட்டும்.